அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு 2025 வருட ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கன்னியா லக்னம், பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம் தனுசு ராசியில் 2025 வருஷம் பிறக்கிறது. குரோதி வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று பழமொழி சொல்வார்கள். இந்த வருஷம் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பு. புதிய தொழில் கல்வி விருத்தியாகும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதுபவர்கள், அரசு உதவிகள் எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த வருஷம் சிறப்பு. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்களில் ராகு, கேது, குரு 3 கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இன்னொரு 1.5 வருஷத்துக்கு சனி பெயர்ச்சி கிடையாது. சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவானுக்கு 3 நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். இந்த வருஷ தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு 7வது வீட்டிலே சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். தை மாதம் 15ஆம் தேதி மீனராசியில் சுக்கிரன் உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்வார். குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிற்பாதி வரை 2025 வருடம் மே மாதம் வரை, அதாவது தமிழ் வருடப்படி வைகாசி மாதம் வரை ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 2025 வருடம் சித்திரை மாதம் வரை கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு சஞ்சாரம் செய்வார். 2025 மே மாதம் வரை முதல் 5 மாத காலம் பூர நட்சத்திர அன்பர்களுக்கு சில திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது. பூர நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான் சனியுடன் கூட்டணி சேர்ந்து 7ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த வருஷ தொடக்கத்தில் புதிய ஆண் பெண் நண்பர்கள் உண்டு.
கணவன் மனைவிக்குள் நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். எதிர்பாலினவர்களிடம் பூர நட்சத்திர அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தை மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் எட்டாம் இடமான அஷ்டமத்திலே உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்வார். சிம்மராசிக்கு முயற்சி தொழில் ஜீவனாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். எட்டாம் வீட்டிலே சுக்கிரன் உச்ச பலத்தில் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது கண்டிப்பாக பூர நட்சத்திர அன்பர்கள் பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நீங்கள் பேராசைப்பட்டீங்கன்னா உங்கள் பேராசையால் உங்கள் பெயர் கெடுத்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது அந்த ராகு பேராசையை உண்டு பண்ணுவார். சீட்டு கம்பெனி நடத்துவது, அதிர்ஷ்டங்களை நம்புவது, பணத்தை கொடுத்து மற்றவர்களிடம் கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கக்கூடிய நிலை பூர நட்சத்திர அன்பர்களுக்கு 2025 மே மாதம் வரை ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்கள் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். அஷ்டமத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் உண்டாகும். அந்நிய வன்னியம் போகச் சுகம் உண்டு. எதிர்பாலினவர்கள் நட்பு விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது பூர நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லது. சிம்ம ராசிக்கு 10வது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தை மாதம் 29ஆம் தேதி வரை வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அரசு அரசியலில் பேரும் புகழும் கிடைக்கும். தொழில் புதுசாக தொழில் தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்கினா விருத்தியாகும். வேலை நன்றாக இருக்கும். வீடு கட்டலாம். நிலபுல சொத்து சேர்க்கை உண்டு. 5 கூடையவர் வக்கரகதியில் இருக்கும்போது பிள்ளைகளிடம் கோச்சிக்கிறது, சண்டை கட்டுறது இதெல்லாம் பூர நட்சத்திர அன்பர்கள் தவிர்ப்பது நல்லது. பிடிவாதமாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமாக பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா, வைராக்கியமாக இருந்தீங்கன்னா வரவேண்டிய நற்பலன்கள் தடைபடும். தொழிற்ஸ்தானத்திலே குருபகவான் வந்திருக்கும் போது 2025 மே மாதம் வரை தொழிலை மாற்றிக்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம், சில மாற்றங்கள் செய்து கொள்ளலாம். வேலையில் இருப்பவர்கள் நல்லா சம்பளம் வந்துச்சுன்னா அதே வேலையில் இருங்க. சம்பள குறைபாடு இருந்துச்சுன்னா ஒரு நல்ல வேலையை பார்த்துக்கிட்டு வேலையை மாற்றம் செய்து கொள்வது நல்லது.
சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது சூரிய நட்சத்திரத்திலே முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். சித்திரை மாதத்தில் ஜென்ம ராசியிலே கேது வந்து விடுவார். வாக்கிலே குடும்பஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கும் போது பல்வலி, முகத்தில் காயங்கையும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. கோபமாக, அகம்பாவமாக, ஆத்திரமாக மற்றவர்களிடம் உங்கள் கோபங்களை வெளிக்காட்டக்கூடாது. குடும்ப உள் விவகார ரகசியங்களை மற்றவர்களிடம் பேசக்கூடாது. குடும்பத்தில் வந்து 1008 பிரச்சனை இருக்கலாம், அதை போய் மற்றவர்களிடம் சொல்லாமல் இருப்பது பூர நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லது. எட்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது பேராசைப்பட்டீங்கன்னா பணம் விரயமாகும். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். கீழே கீழே விழுந்து காயங்க ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்னொரு 4 மாத காலம் எட்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது அரசுக்கு புறம்பான காரியங்கள் ஏதாவது செஞ்சு அரசு தண்டனை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் கூட பூர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ராகு ஏற்படுத்தி விடுவார். ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் கவனம். அதே மாதிரி செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள், செவ்வாய் திசை நடக்கக்கூடிய பெண்கள் மாமனார் மாமியார்களிடம் கொஞ்சம் பணிவாக பேசி நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும். கோவப்பட்டீங்கன்னா குடும்பத்தில் வந்து பிரச்சனை பிரிவினை வரும். ஏழாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்கனவே கடந்த ஒரு ஆண்டு காலமாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு நீடிக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள் கூட்டாக சேர்ந்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் கணக்கு வழக்கு வந்து சரியாக பார்த்துங்க. ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது நண்பர்கள் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் வந்து மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி விடுவார். கணக்கு வழக்கில் வந்து உங்களுக்கு தெரியாமல் ஏமாற்றங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பூர நட்சத்திர அன்பர்களுக்கும் உண்டு. இந்த வருஷத்தை பார்த்தீங்கன்னா 2025 வருடம் மே மாதம் குருபகவான் வந்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2025 வருடம் ஏப்ரல் மாதம் தமிழோடபடி சித்திரை மாதம் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு கேதுவும் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் பெயர்ச்சி ஆகிறார். ராகு சனி கூட்டணி. ஏழாவது வீட்டிலே ராகு சனி கூட்டணி சேரும்போது பூர நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்தது 2025 மே மாதத்துக்கு பிறகு நடக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவர்கள், புதுசாக வேலை கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், புதுசாக தொழில் கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், புதியதுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் 2025 வருடம் மே மாதத்துக்கு பிறகு முயற்சி செய்யலாம். ஏன்னா சனி ராகு கூட்டணி சேரும்போது புதிய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார்கள். செல்போனு, கம்ப்யூட்டரு, மீடியா, கலைத்துறையில், சினிமா துறையில் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. ராகு சனி கூட்டணி சேரும்போது மீடியாவில் ஜொலிக்கலாம். அதே மாதிரி தொலை தொடர்புகள் மூலம், வெளிநாடு அயல்நாடு மூலம் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 2025 வருடம் மே மாதத்துக்கு பிறகு திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட்டாகும், திருமணம் நடக்கும். 11வது வீட்டிலே குருபகவான் வரும்போது உபஜயஸ்தானம், லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம் பலமாக இருக்கும்போது சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். 11வது வீட்டிலே குரு வரும்போது பூர்வ புண்ணிய பலம் கிடைக்கிறது. குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால் அதிர்ஷ்டமும் உண்டு, நல்ல மன மகிழ்ச்சியும் உண்டு. தந்தை காலத்துக்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் 2025 வருடம் மே மாதத்துக்கு பிறகு பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யலாம், சொத்துக்கள்லாம் கிடைக்கும். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் புரோக்கர்களுக்கு 2025 வருடம் மே மாதத்துக்கு பிறகு அதிக பண லாபம் சம்பாதிக்கலாம். நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்லா வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம், தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் 2025 வருடம் பிற்பாதி 7 மாத காலம் உண்டு. குரு பகவானுடைய 9ஆம் பார்வை சிம்மராசிக்கு 7வது வீட்டின் மேல் விழுகிறது. இங்கே சனி ராகு கூட்டணி. 2025 வருடம் பிற்பாதி இந்த 7 மாத காலம் நண்பர்களால் உதவி கிடைக்கும், உறவுகளால் உதவி கிடைக்கும். வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் கூட்டு முயற்சி கைகூடும். 2025 பிற்பாதி.
சனி ராகுவை குருபகவான் பார்வை செய்யும்போது சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் விருத்தியாகும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, அயல்நாடு சென்று வரலாம். பயணங்கள் மூலம் அதிக பணம் சம்பாதிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஜென்ம ராசியிலே கேது வரும்போது எல்லா விஷயங்களிலும் நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து அறிந்து செயல்படுவீங்க. ஞானக்காரகன் ஜென்ம ராசியிலே வரும்போது அதிக மனக்குழப்பங்களை கொடுப்பார். ஒரே டென்ஷனாக இருக்கும். ஆத்திர ஆத்திரமாக வரும், கோபம் கோபமாக வரும். குறிப்பாக ஜென்ம ராசியிலே ஜென்ம நட்சத்திரத்திலே கேது வரும்போது தந்தையிடம் அப்பாவிடம் எதிர்வாதம் விதண்டாவாதம், நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்குறதுன்னு சண்டை கட்டிக்கிட்டு கோவிச்சிக்கிட்டு பிரியக்கூடிய நிலையெல்லாம் கூட இந்த கேது பகவான் ஏற்படுத்துவார். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். நிறையா கோயிலுக்கு போய்ட்டுலாம். இறை தேடல் அதிகமாகும். ஜென்ம ராசியிலே கேது வரும்போது தினந்தோறும் நீங்கள் ஆவேசப்படாமல் பிடிவாதமாக இருக்காமல் பூர நட்சத்திர அன்பர்கள் எல்லோரையும் விட்டு, பெற்றோர்களை விட்டு, உடன் பிறந்தவர்களை விட்டு தனிமையில் இருக்கணும், ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு நினைக்காம எல்லோரிடமும் ஜகஜமாக பேசி பழகினீங்கனாவே உங்களுக்கு மனக்குழப்பம், ஜென்ம ராசியில் வரக்கூடிய கேது மனக்குழப்பம் இல்லாமல் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். முதல் 5 மாதத்தை விட பிற்பாதி ஒரு 7 மாத காலம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. சிம்ம ராசிக்கு சுக பாக்கியாதிபதி செவ்வாய் வருட ஆரம்பத்தில் 12வது வீட்டிலே நேச வக்கரகதியில் இருக்கிறார். சுக பாக்கியாதிபதி நேச வக்கரகதியில் இருக்கும்போது ஒரு சிலர் வீடு நிலவல சொத்துக்கள் மாற்றிட்டு வேற இடம் போய் வீடு கட்டுற மாதிரி இருக்கும். சொத்து வழியில் ஒரு சிலருக்கு விரயங்கள் ஏற்படும். தாய் தந்தையர் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். லாபஸ்தானத்திற்கு செவ்வாய் செல்லும்போது, அதாவது தை மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு 11வது வீட்டிற்கு செவ்வாய் வரும்போது பூமியால் லாபம், மண், நிலம், விவசாயம், ஆடு மாடு கால்நடை கோழி தொழில் விருத்தி அடையும். சிம்ம ராசிக்கு 11வது வீட்டிலே தை மாதம் 5ஆம் தேதி செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது வீடு கட்டணுங்கிற எண்ணம் வரும். வீடு கட்டலாம். புதிய விவசாய நிலம் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
ஒரு பக்கம் அதிர்ஷ்டமும் உண்டு, எதிர்பாராத விரயங்களும் உண்டு. பண விஷயங்களில் பூர நட்சத்திர நண்பர்கள் முதல் 5 மாத காலம் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.